பொதுத்தமிழ்லேருந்து எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். மொதல் கேள்வி, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியான பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? ஐந்தாம் திருமொழியான பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? ஆன்சர் குலசேகர ஆழ்வார். அடுத்து, கம்பர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சோழ நாட்டை சேர்ந்தவர். அடுத்த கேள்வி, தமிழ் திரு ரா இளங்குமரனார் தமிழ் தொண்டிற்காக அல்லூரில் நிறுவியுள்ள அமைப்பு? திருவள்ளுவர் தவச்சாலை. சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர் யார்? சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் எவ்வகை வினா? ஐய வினா. முல்லைப்பாட்டை படைத்தவர் யார்? முல்லைப்பாட்டோட ஆசிரியர் நப்பூதனார். உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வசன கவிதை. கீராந்தையார் இயற்றிய எட்டு தொகை நூல்களுள் ஒன்று பரிபாடல். குண்டலம் எனும் அணிகலன் எங்கு அணிவது? குண்டலம் எனும் அணிகலன் எங்கு அணிவது? காது. இரற்ற மொழிதலின் வேறு பெயர் என்ன? சிலேடை. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? சூசையப்பர். இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தவர் யார்? சந்தா சாஹிப். பின்வருவனவற்றில் எது கூட்டுநிலை பெயரெச்சம்? கேட்க வேண்டிய. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சதாவதானம். உனக்கு பாடுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் வரிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? மோனை எதுகை. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர்? தேவநேய பாவாணர். ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் நாற்சீராகவும் வருவது? வெண்பா. உலக மகளிர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் எட்டு. சப்பாணி பிள்ளைத்தமிழின் எத்தனையாவது பருவம்?
நான்கு, தமிழில் மொழிபெயர்க்க எக்ஸிபிஷன். எக்ஸிபிஷன் அப்படின்னா பொருட்காட்சி. Thank you.